அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்து தன் சொந்த வீடான துலாம் ராசி செல்கிறார். இதுவரை சுக்கிரனால் பாதிப்படைந்தவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அன்றைய தினம் பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். மிதுன ராசினருக்கு இரண்டில் குரு வக்கிரம், மூன்றில் கேது, ஐந்தில் சூரியன் சுக்கிரன் புதன். ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார், சூரியனுடன் இணைந்திருக்கிறார். புத ஆதித்ய யோகம் உண்டாகும். அரசு காரியங்களில் வெற்றி பெறலாம். ஆறில் செவ்வாய் சாதகம், ஒன்பதில் ராகு, பத்தில் சனி வக்கிரம், சந்திரன் அங்கு இருக்கிறார். ஆக தங்களுக்கு இதுவரை நான்காம் இடமாகிய நீச்ச இடத்தில் இருந்து பலவிதமான தொல்லைகளை கொடுத்தார். இனிமேல் அந்த நிலைமை மாறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். கலைத்துறை அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். சினிமா, ஆடல், பாடல், நாட்டியத்தில், சங்கீதத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் உண்டாகும். சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அபரிமிதமான பண வரவுகள் உண்டாகும். குரு அவர் இரண்டாம் இடத்தில் வக்கரமானால் கூட பார்க்கின்ற இடங்களுக்கு பலன் உண்டு. பண வரவுகள் தங்களுக்கு உண்டு. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தாங்கள் நடிக்கலாம். தயாரிப்பாளர்கள் புது பட தயாரிப்புகளில் தைரியமாக இறங்கலாம். வருமானம் பெருகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறையலாம். இதுவரை ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவுகள் இருந்தது. இனிமேல் அந்த நிலைமை மாறும். ஆகவே பெண்கள் வீட்டில் பேசும்போது அமைதியாக பேச வேண்டும், சாதுரியமாக பேச வேண்டும், சாந்தமாக பேச வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லலாம். அடிக்கடி சிலர் பிரயாணம் சென்று கொண்டிருப்பர். பிரயாணங்களால் ஆதாயங்கள் உண்டாகும். வெள்ளி ஆபரணங்களை பெண்கள் வாங்கலாம். நகைகள், ஆடைகள், அணி அணிகலன்கள் அனைத்தும் சேரும். சிலர் பியூட்டி பார்லர் போன்ற தொழில்களை செய்யலாம். வருமானம் அதிகரிக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆக மிதுன ராசினருக்கு தற்சமயம் சுக்கிரனால் நன்மைகள் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.